சொல்ல சொன்னாங்க. நானும் பண்ணணுமா, பண்ண சொல்லணுமா? எனக்கு மனசுக்கு சரியில்லை, சொல்ல மனசு இல்லை. நான் பார்க்குறத விடுங்க. ஆமாம் முத்துக்குமார், இப்போ நான் வந்து நான் சேனல் நடத்துகிறேனா, ஓகேவா? நான் சேனல் நடத்துகிறேன். ஓகே, நான் எனக்கு கேட்கக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் வந்து அது ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் டக்குன்னு எல்லாருக்கிட்டையும் அப்படி முதல் நாள் கேட்டேன். அப்புறம் வந்து நம்மளோட அப்புறம் கேட்க எனக்கு அது ஒரு மாதிரி எப்படி சொல்ல ஒரு கூச்சமாக இருந்துச்சு. அது என்னத்தை போட்டு கேட்டுக்கிட்டு அப்படின்னு கேட்கல. இதுக்கு இன்னொருத்தங்களுக்காக நம்ம போடுங்க போடுங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? உனக்கு விருப்பம் பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. ஓகே முத்துக்குமார் அக்கா, அடுத்த பிளானு குத்தாலம் அக்கா. ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றாலம், புது குத்தாலம், எல்லா குத்தாலமும் இருக்கா, வாங்க அக்கா. அடி கவிதா, ஒரு நேரம் வீட்டில் இருக்க மாட்டியாடி? ஆ, ஒரே ஊர் சுத்துவலதாடா. இன்னைக்கு என்ன சமையல் மத்தியானம் சொல்லு? மதியம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. மீன் குழம்பு தான் சாப்பிட்டேன் நான். சோறு, ரோடு மீன் குழம்பு. ஓ அப்படியா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன மீன்? அந்த சோத்த மீன், சென்னவர மீன், சங்கரா மீன் அதுக்கு பேர். அது சங்கரா மீன். அது முத்துக்குமார், இந்த எப்படி சொல்ல, அதெல்லாம் அவரை ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. நம்ம இதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைப்பா. கவிதா வா வா கவிதா, ஏதாச்சும் சொல்லு கவிதா. மத்தியானம் என்ன சமைச்ச சொல்லு.
டீ போடுறாங்க.
நான் நினைச்சது மாதிரி இல்லை முத்துக்குமார், நீ நல்லா இருந்தா கேட்டியா? நீ எதுக்கு எல்லாத்துக்கும் நேர் மாறா இருந்தா. நான் இமேஜின் பண்ணி இருந்ததுக்கு வித்தியாசமாவே தான் இருந்தா. ஹாய் பெருமாள், வா வா பெருமாள். டீ டைம் இது. லெமன் சாதம் சாப்பிட்டேக்கா. லெமன் சாதம் திருச்செந்தூரில் அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன். <laughs> கள்ளி கோயில் சாப்பாடு போல வந்துச்சாக்கும் சொல்லு. பெருமாள் டீ கொண்டு வந்திருக்கான், வாங்கி சாப்பிடுங்கப்பா எல்லாரும். வாங்க வாங்க டீ குடிங்க. 8வது லைக்கு போட்டியா பெருமாள்? நன்றி நன்றி. லைக்கு போட்டுட்டேன். இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க பாலராஜா அண்ணா, மாலை வணக்கம். புளி சாதம் போட்டாங்க அக்கா திருச்செந்தூரில். அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ அருமை. எப்படிக்கா அதெல்லாம் வீட்டில் வச்ச மாதிரி அந்த மாதிரி இல்லையே? அது வராது மக்கா. கோயில் சாப்பாடு கோயில் சாப்பாடு தான். நம்ம என்னத்தான் வச்சாலும் வராது. அம்மு மாலை வணக்கம். டீஸ் குடிச்சியா? இல்லை பெருமாள், இனிதான் டீ போட்டு குடிக்கணும். நீ குடி.
நீ வேலை செய்கிறாளா பெருமாள்? நீ குடி. அம்முவா டீ குடிக்கலாம். அம்மு நல்லா தூங்கி எழுந்தியா? ஆமா பெருமாள், நல்லா தூங்குனேன்னா கரண்ட் போயிட்டு பெருமாள். அந்த ஆளே எழும்பிட்டேன். இங்கே எங்கள் ஊரில் பயங்கர வெயில், கரண்ட் போகலன்னா வெக்கையாக இருந்துச்சு. அந்த ஆளு முழிச்சிட்டேன். அப்புறம் ஃபோன் எடுத்து லைவ் போடி கரண்ட் வந்துட்டு. அப்புறம் ஓகே என்ன பண்ணுறது, சரி லைவ் பேசுவோன்னு பேசிகிட்டு இருக்கேன். கவிதா பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான். உனக்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை டீ டைம் பெருமாள்? அம்மு பாய் பாய். அப்புறம் 7 மணிக்கு பார்ப்போம். ஓகே பெருமாள், பாய் பாய். என்ன முத்துக்குமார் எங்கே போன? அடிக்கடி ஆளு காணாம போயிரு, எஸ்கேப்பு. உதயகுமார் அண்ணாவை காணல, எல்லாரும் ஓடிட்டாங்க. கவிதா இருக்கிறியா பிள்ளை? 4 மணிலிருந்து 4:30 வரைக்கும். அப்படியா? ஆனா 4:45 ஆயிடுச்சு பெருமாள். மணி 4:45 ஆயிடுச்சு. கொஞ்சி கொஞ்சி பேசும் சுல்தானா.